வீடியோ பார்க்குற எல்லோருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் WWE Tamilan super kings channel. நம்ம நைட் ஆஃப் சாம்பியனில் நடந்த சில பெஸ்ட் மூமெண்ட்டை பற்றி தான் இந்த சேனலில் பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா WWE night of champion நடக்கிறதுக்கு முன்னாடி ரேண்டி ஆர்டனுடைய கோடி ரோட்ஸுடைய ஒரு ப்ரோமோ. இங்கே பார்த்தீங்கன்னா ரேண்டி ஆர்டனுடைய பெஸ்ட்டு கிக்கு. கோடி ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஆர்கேஓ வாங்கியிருப்பார். அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா அவர் தாக்கு பிடிச்சிருப்பார். தாக்கு பிடிச்சி அவருடைய டைட்டிலை வந்து தூக்கியிருப்பார். The ring of king RKO பார்த்தீங்களா, பெஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ரியா ரிப்ளியோடைய ஃபினிஷிங் மூமெண்ட்டு ராக்கியூலுக்கு போட்டிருப்பாங்க. போட்டு அவங்களுடைய வெற்றியை பதிவு செஞ்சுருப்பாங்க. கேரியன் கிராஸ் செமிசைன் ஃபைட்டில் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெஸ்ட்டு கிக்கு கேரியன் கிராஸுக்கு. தலைவன் எப்படி ஒரு கிக்கை போட்டான் பாருங்கள், வெறித்தனம் சாஞ்சிட்டான் அப்படியே. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜேக்கப் பட்டு யாரோ வந்து டிஸ்டர்ப் பண்ணாங்க. பாவம் லாஸ்ட் வரையும் அவன் ஜேக்கப் பட்டு வந்து அவர் டைட்டிலை தக்க வச்சு விடாமல் பார்த்துட்டாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம சோலோசிக்கா வந்து சாம்பியன் ஆகிட்டார். இது பார்த்தீங்கன்னா சேடி கிரல் அவங்களுடைய ஃபினிஷிங் மூமெண்ட்டு. அந்த க்யூன் ஆஃப் ரிங் வந்து டைட்டில் எடுத்திருப்பாங்க. அடுத்த மேட்ச் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சினாவுக்கும் சிஎம் பங்கு நடத்த சில மூமெண்ட்ஸு. செத்ரோலின் வந்து டைட்டிலை எடுக்கின்றக்காக வந்திருப்பான் கேஷ் இன் பண்ணுறதுக்கு. பட்டு பார்த்தீங்கன்னா அவனுடைய குரூப் வந்து அவனுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் அதை தடுக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம பென்ட்டா வருவார். பட்டு பான் பிரேக்கரை தாக்குவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா செமிசைனும் வந்து தாக்குவார். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சினாவும் சிஎம் பங்கு சேர்ந்து அந்த டீமை வந்து அடித்து வெளியே துரத்திடுவாங்க. அடுத்து ஒரு புது ஸ்கிரிப்ட் மாதிரி ஏதோ பண்ணாங்க ஜான்சினாவுக்கும் சிஎம் பங்குக்கும். ஜான்சினா ஃபேஸை பார்த்தீங்களா, சிஎம் பங்கை தாக்கி மறுபடியும் அங்கே பார்த்தீங்கன்னா செத்ரோலின் தான் ஹெல்ப் பண்ணுவார். ஜான்சினா ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா செத்ரோலினை வெளியில் அனுப்பிட்டு அவர் டைட்டிலை தக்க வச்சுருப்பார். வீடியோ பார்க்குற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட்டு கொடுங்க. நன்றி நண்பர்களே.